நவீனா, ஏய் நவீனா,
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் செய்யாறு பையன் யூடியூப் சேனல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலி
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தாலி பட்ட கடனை தீர்க்க
தாயார் என்ன பெத்து புட்டா. நம்ம சுமக்க பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும்
நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்ம சுமக்குது. அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் அது சுரக்கிற உதுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் பரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஒத்த மூஞ்சாச்சி பாரு எப்படி இருக்குது? அடி ஒத்த பெண்ணு எவ்வளவு தெரியுமா நடக்குது? ஒரு ரோசா ரோசா
யார் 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 யார்?
அடி லோக்கு
ஐயோ, நீ உன்னை சொன்னாங்க இந்த நாவல்ல. நீ அக்கா தங்கச்சி வந்தா தூக்கி தலைமையில வச்சு சிக்கு சிக்குன்னு ஆடுறியாமே. எந்த கை வச்சு தூக்குன?
நான் இல்லம்மா, இது நான் இந்த அண்ணன் தூக்குறாரு.
எந்த கை வச்சு தூக்குன? யாரு?
இந்த தாத்தா தூக்குனாரு, அவர் தான்.
நீ தான் தூக்குன. எந்த கை வச்சு? என்னடா
ஏம்மா ஓய்வு ஏம்மா ஏம்மா ரத்தம் ஓய்வு ஏம்மா ஏம்மா சப்பு.
உன் விரல்ல ரத்தம் ஓயுதுன்னா நீ தப்புடா, என்னையும் ஜாஸ்தி சொல்ற?
எனக்கு சப்பி பழக்கல, நல்லா சப்பு.
எந்த விரல் ரத்தம் ஓயுதுப்பா?
நான் விட ஆறு மாட்டுக்கிறேன்.
டேய், எங்கடி போறவா? அவங்க எங்க போற?
வர முடியாது பாவி,
ஏன் வாட முடியாது?
வரமாட்டேன்டி பாவி, வரமாட்டேன்டி.
வண்டு வண்டுடான்னு ஆட வேண்டும் துட்டு. காலையில வாங்கல வச்சு ஒத்தரம் கொடுவா.
எனக்கு துட்டே வேணாண்டி பாவி, உங்ககிட்ட கை கால் உடையிறது எனக்கு துட்டே வேணாண்டி போடி.
இப்ப நான் அங்க வந்தேன்னா உடம்பு தோல் பிச்சுக்கோவா. கம்கி தரேன் ஜாவ்.
வர முடியாது போடி.
ஐயோ தேவடியா போறா, தேவடியா போறா. அம்மா நீ போம்மா, நான் ஒன்னும் சொல்லாதம்மா.
நாட்டாமக்காரங்க கூப்பிடுறாரு பாரு.
அம்மா நான் ஒண்ணு மனண்ணா
எப்படியா போற? என்ன பார்த்தா நான் தேவடியா மாதிரி இருக்குது? ஆயா நானா தேவடியா?
பாவாடி வரா. வீடா வீடா ஒரு காலி.
ஏய்.
ஒரு
நீ
ஒரே குத்திட்டு
இஷ்டம் ஒண்ணு எங்க
அல்லா உமாரா
எங்க அவ்வளோ கோழிப்பு உங்களுக்குலாம் கோழிப்பு.
மண்ணில் பண்ணியே
போ, ஏய், போ, போ, மொத்தம் அப்படின்னு. இது ஒரு அவதாரம்.
ஏம்மா, நீ கையில புடிச்சு நீ ஏறாத, எந்த புடிச்சு நீ ஏறு.
என்னடா? ஆ என்னதுடா?
இல்லம்மா, ஸ்டேஜ் ஹைட்டாகுது இன்னைக்கு, அதனால உன்னால ஏற முடியாது. உனக்கு கை பிடி பையங்கிறது, எந்த புடிச்சு நீ ஏறு.
ஆள் எம்மோ துட்டுக்குறான் பாரு, நல்லா அரக்கா அப்படி மாதிரி. ஏய், ஏறா, வேசாரத்து போடுறா.
தூக்கி அம்மா தலைமையில போடுறா.
ஏடா, நீலாம் எப்படிடா உங்க அம்மா வயித்துல இருந்தா?
ஏம்மா, ஜெயிச்சா சொல்ற, அது மட்டும் கேட்காத.
ஏன் மூணாவது மாசம்
2.5 மாசம் தான் என்ன புடிங்கி வெளியே கடாச்சிட்டாங்க.
ஹைட்டாகிறேன் நான்.
ரொம்ப ஹைட்டு. இதெல்லாம் காரணம் யாரா? தேவடியா. எங்க வந்து உட்கார்ற? உனக்கு பூ ஒரு கேடு, பூ ஒரு கேடு, தேவடியா இருக்கு. பூ ஒரு கேடு, பொட்டு ஒரு கேடு.
அம்மா
எந்திரி எந்திரியே. ஏன் சப்போர்ட் போற ஆளுங்க சொல்லு அவன்கிட்ட.
என்னம்மா சொல்லணும்?
சோறு போட சொல்லு.
இன்னொரு வாட்டி சோறு போடுங்கம்மா இவளுக்கு. சொல்லிட்டம்மா. நீ சொல்ல சொன்னேன்.
நான் கரண்ட்ல கை வச்சு செத்து போன்னு கொடுத்தா சொல்றேன் சாவான்.
அம்மா சத்தியமா எனக்கு முன்ன பின்ன கரண்ட்ல கை வச்சு செத்து பழக்கம் இல்ல. ஒரே ஒரு தடவை நீ செத்து காமிச்சா உன்னை பார்த்து செத்துடுறம்மா.
ஏமா என்ன ஒரே வாட்டி சாவா.
சத்தியமா எங்க அப்பா அம்மா சாவறதுக்கே சொல்லி கொடுக்கலம்மா.
எங்க அப்பா மழை டெய்லி எனக்கு செத்து செத்து போய் நிற்கிறாங்க.
அதனால தரடி சாவ சொல்றேன்.
ஏய் அக்கா தங்கச்சிக்கு இன்னைக்கு அடிச்சு போன நாளைக்கு ஒண்ணு சேர்த்து போய் யாரும் குறை குறை பேசக்கூடாது. Don't cross speaking சொல்லு.
அம்மா
சொல்ல வாயில கொழுக்கட்டை வச்சுக்கிறேன். அப்படியே என்னவோ சஞ்சி மாதிரி நடிச்சிருக்கேன். ஒரு ரெடி அடிச்சிருப்பேன் உன்னை நான். எனக்கு சேர் போடுறேன்னா நீ ஏறி உட்காந்துக்கிட்டு
இல்லம்மா தூசி அந்த ஏன் துவச்சேன் உனக்கு?
தோடிப்பே. என்னடா என்ன ஒரு பொம்பளையாவே மதிக்க மாட்டீங்களா?
யாரு பொம்பள? நீயா?
என்ன
நீ யாருன்னு சொல்லிட்டாங்களே.
நானு
அஞ்சே கால் மூணே முக்காவாமே.
அப்படின்னா
ஒரு
இந்த கம்பெனியே நான் ஒரு அத்தா லேடி
நீயா லேடிஸா? கம்பளுக்கு பெரிய ஒன்பது,
எல்லாத்துக்கும் காரணம் இது ஒரு அவதாரம்.
சின்ன ஒன்பது யானையாமே.
ஏய் என்ன பண்ற?
ஏம்மா நீ உக்காருன்னு உக்காந்துல, ஒரு வாரம் நீ உக்காரும் போது ஆணி நீ பிடிக்கும் போதுன்னு எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறேன்.
பிளாஸ்டிக் சேர்ல எங்கிருந்து ஆணி வரும்?
ஏம்மா இல்லைங்களா?
போடா
ஏய்
போடா தூக்குடா. ஏன்டா ஒரு பொம்பளையா இருந்தா தூக்குவாங்களா?
இல்லம்மா நீ தூக்குறானுல எப்படி தூக்குற? ஏம்மா என் நெஞ்சு பிடிக்காத.
என்ன அங்க என்ன ஆகுது? நான் குடிக்கிறதுக்கு போட்டேன்.
ஏம்மா யாரு போய் போட்டுன்ற உள்ள கை வச்சுக்கிறா.
எங்கம்மா சாமா போச்சப்பா. ஏமா இருக்குதா இல்லையா? ஏமா
என்னடா கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் விட்டுக்கிறேன்.
என்னம்மா இடம் எப்படி இருக்குது இப்ப? இல்லம்மா, ஏம்மா நேரம் எட்டு எட்டு அச்சுன்னு எட்டு எட்டு கட்சி முறை அப்படியே.
அம்மா கூடலாம் கூத்தாடுறேன் பத்தியா? கத்தி யாருன்னா கொடுங்கம்மா, நான் குத்தின்னு செத்து போறேன்.
ஏம்மா நோ நோ நோ, நீலாம் குத்திக்காத, நான் தான் குத்துவேன்.
ஏன்? ஆ
ஏம்மா நீ குத்திக்காத, நான் தான் குத்துவேன்.
ஈர்க்கிற வந்து எங்க நிற்கியா?
நவீனா,
ஏய் நவீனா,
ஏய்
ஆமா ஆமா எப்பா செடி வந்துக்கிறாரு.
ஏய் நில்றா நில்றா. என்னாச்சு?
ஏம்மா இச்சுனுங்கிற, ஏம்மா ரத்தம் வருது, ஏம்மா முட்டிடுங்கிற, மணி குண்டில.
எங்க எங்கடா? எங்க எங்க இருக்குதா?
வா. ஏம்மா ஏம்மா
மணி குண்டா மணி எங்கடா இருக்குது மணி குண்டா?
வா ஏறி வா, படிக்கட்டு ஏறி வா.
ஏம்மா அது பக்கம் ஏறி பழகல, இந்த பக்கம் தூக்கு.
ம்
அம்மா தூக்குறியா?
ம் தூக்குற வா.
கண்டிப்பா தூக்கு. அம்மா தூக்கு தூக்கு. ஏய் செவடியா ஒய்கா தூக்குறியா?
எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். எப்படி வாடியா? என்ன அப்படியே நடிக்கிறியா? வா வா. ஏய் யாரு?
தேவடியா.
மூஞ்சி அத்தி போறாரு. ஏய் யாரா அவன்? எத்தனை வாடா சட்டை? உக்காரி கீழே உக்காரி. போட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நகை நாட்டு மொத்தத்தை அவரு அவரு அவரே அவரு பட்டுன்னு அவரு எதுவுமே பேச. யார் அவன்? டேய் நாயம்மா சாரே சீக்கிரம் போடு. ஆன மாதிரி பண்ணக்கூடாது.
நான் அந்த மாதிரி வேலை பண்ண மாட்டேன். நீ உட்கார வரைக்கும் நான் காத்துல இருப்பேன். நான் காத்துல போகணும். நான் சேர் பாதியில வச்சிருவேன். நான் அந்த மாதிரி ஆளாமா?
உட்கார விட மாட்டாங்க.
ஏதாவது ஆகி போச்சுன்னா.
கைப்பிடி.